இனி வருகின்ற நாட்கள் ஐயப்பனின் அருளால் இனிய நாளாகட்டும். ஐயப்பனுக்கு பூஜை நடத்தக்கூடிய ஒரு வீடியோ பதிவு தான் இந்த காட்சியில் பார்த்துட்ருக்கோம். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு செல்லக்கூடிய பக்தர்களுக்காக விரத நாட்களில் என்ன மாதிரியான விஷயங்கள் பின்பற்றணும், எந்த விஷயங்களை செய்யக்கூடாது, சபரிமலைக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா எந்த முறையில் விரதம் இருந்து வழிபட்டா ஐயப்பனுடைய முழு அருளையும் உங்களுக்கு கிடைக்கும். ஐயப்பன் கோவிலை பற்றி சில சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இப்போ நாம் பார்க்க போகின்ற காட்சி பார்த்தீங்கன்னா சபரிமலை ஐயப்பனுக்கு விரதம் இருந்து ஐயப்பனுக்கு இருமுடி கட்டக்கூடிய நேரத்தில் பூஜை செய்யக்கூடிய காட்சி தான் பார்த்துட்ருக்கோம். இந்த 48 நாட்களும் பார்த்தீங்கன்னா ஐயப்பனை மட்டும் நினைத்து கொண்டு வேறு எந்த பார்த்தீங்கன்னா செயல்களிலும் ஈடுபடாமல் மனதார ஐயப்பனை நினைத்து பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயம் இந்த பதிவு பார்த்தீங்கன்னா உங்கள் கண்களில் தென்பட்டிருக்கும். இந்த நேரத்தில் ஐயப்பனே சரணம் எனும் மந்திரத்தை சொல்லி உங்களுடைய கோரிக்கையை நினைச்சிங்கன்னா நிச்சயம் நிறைவேறுங்க. தற்போது ஐயப்பனுடைய படிக்கட்டுகள் பாதையில் வைத்திருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா கீழே விழுகின்ற காட்சியை பார்த்துட்ருக்கோம். இந்த காட்சியை காணும் போதே பக்தர்கள் பார்த்தீங்கன்னா மெய்சில் இருக்கக்கூடிய விதமாக அமைந்திருக்கு. இந்த நேரத்தில் நீங்கள் ஐயப்பனை மனதார வேண்டிக் கொண்டு பிரார்த்தனை செய்தீங்கன்னா நிச்சயம் ஐயப்பனின் அருளால் நிறைவேறுங்க. தொடர்ந்து 48 நாட்கள் விரதம் இருக்கக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஐயப்பன் பார்த்தீங்கன்னா கலியுக வரதன்னு சொல்லக்கூடியவருங்க. இந்த ஐயப்பனுக்காக பார்த்தீங்கன்னா 48 மண்டலம் விரதம் இருந்து பார்த்தீங்கன்னா தரிசிக்க செல்லக்கூடிய பக்தர்கள் எண்ணிக்கை நாள்தோறும் அதிகரித்துட்டே வருதுங்க. கலிகால தோஷத்தை அகற்ற ஐயப்பனை தரிசித்தா போதும்னு உணர்வு மேலே வரக்கூடிய பக்தர்கள் பல பேர் இருப்பீங்க. ஆண்டுதோறும் இருமுடி ஏந்தி சபரிமலைக்கு புனித யாத்திரை செல்லக்கூடிய பக்தர்கள் எண்ணிக்கை பெருகிட்டே போகுது. கடுமையான முறையில் அனைத்து விதமான விரதத்தையும் கடைபிடிக்கக்கூடிய மாலையிட்ட ஐயப்ப பக்தன் பார்த்தீங்கன்னா சுவாமி ஐயப்பனுடைய பரிபூரண அனுகிரகம் பெற்றாலே பக்தனையே ஐயப்பன் அவதாரமாக மாற்றுவாருன்னு சொல்லப்படுதுங்க. இது பார்த்தீங்கன்னா நிதர்சனமான உண்மைன்னு கூட சொல்லுவாங்க. இந்த மாலை அணிந்து விரதம் இருக்கக்கூடிய நாட்களில் செய்ய வேண்டிய விரத முறை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். சபரிமலை செல்ல நினைத்தீங்கன்னா கார்த்திகை மாதம் முதல் நாளோ இல்லைன்னா 19ஆம் தேதிக்குள்ள ஒரு நாளில் மாலை அணிந்துக்கலாம். அடுத்து வரக்கூடிய மார்கழி மாதம் முதல் நாளோ இல்லைன்னா மாலை அணிந்தீங்கன்னா பார்க்க வேண்டியது இல்லைங்க. இதற்கு பின்னாடி அணியக்கூடியவர்கள் நல்ல நாள் பார்த்து நீங்கள் மாலை அணிந்துக்கலாம். எப்படி இருந்தாலும் குறைந்தபட்சமாக நீங்கள் 41 நாட்கள் விரதம் இருக்கணும். மாலை பார்த்தீங்கன்னா துளசி மணியில் 108 கொண்டதாக, மாலையாக இருந்துச்சுன்னா 54 உள்ளதாகவும் வாங்கி அதில் ஐயப்பனுடைய திருவுருவம் பதித்த டாலர் ஒன்றையே இணைத்து அணிந்துக்கோங்க.
இல்லை ருத்ராட்ச
தாய் தந்தையினுடைய நல்லாசையோடும் குருசாமி ஒருவருடைய கையால் ஆலயத்தில் பூஜை செய்த பிறகு மாலை அணிந்துக்கோங்க. குருசாமி கிடைக்கலனா கோவிலில் சென்று கடவுளுடைய பாதத்தில் மாலை அணிந்து சிச்சகரின் தட்சணை கொடுத்துட்டு அர்ச்சனை செய்துட்டு ஐயப்பனை குருவாக நினைத்து நீங்கள் மாலையை தரிசித்து கொள்ளலாம். மேலும் இந்த முடியலைன்னா கடவுளுடைய பிரதிநிதியான நம்முடைய தாய் தந்தையோடு ஆசிர்வாதம் வாங்கி அவங்களுடைய கையாலே நாங்கள் மாலை அணிந்துக்கலாம். இப்படி மாலை அணிந்த பின்னாடி நீங்கள் கோபதாபம், குரோதம், விரோதம் கொள்ளக்கூடாது. அண்டை அயலாரோடு விரதம் ஏற்படுத்தக்கூடாது. சிநேகம் பாராட்டி தான் பணிவோடு பழகணும். இயற்கையினுடைய படைப்புகள் எல்லாவற்றையுமே இறைவனுடைய சொரூபமாக தான் இந்த நேரத்தில் பார்க்கணும். காலையில் குளிர்ந்த நீரில் தான் நீராடி கோவில்களோ வீடுகளிலோ ஐயப்பனை மனதார நீங்கள் காலை மாலை இரு நேரம் நினைத்து சரணங்களை சொல்லி வழிபடணும். கருப்பு, நீலம், காவி, பச்சை நிற வேட்டி சட்டைகள் மட்டும்தான் இந்த விரத நாட்களை நீங்கள் அணியணும். பிரம்மச்சாரிய விரதத்தை நீங்கள் முழுமையாக கடைபிடிக்கணுங்க. அதே போல் மாலையை எக்காரணத்தை கொண்டு நீங்கள் கலற்றக்கூடாது. ஒருவேளை இரத்த சம்பந்தமுள்ளவங்க மரணம் ஏற்பட்டால் மட்டும் குருசாமியிடம் சென்று மாலையை கலற்றிய பிறகே நீங்கள் துக்கத்தில் கலந்துக்கலாம். ஏதாவது ஒரு காரணத்துக்காக நீங்கள் மாலையை கலற்றக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் அடுத்த ஆண்டு தான் சபரிமலைக்கு செல்லணும். மாது மாமிசம் புகைப்பிடித்தலை நிச்சயம் கைவிட்டுடணும். மாலை அணிந்த பக்தர்கள் வீட்டில் சாப்பிடலாம், மற்றவங்க வீட்டில் பால் பழம் சாப்பிடலாம். வீட்டு பெண்கள் பார்த்தீங்கன்னா மாலை அணிந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நாட்களில் பிறகு அவங்க சமைத்த உணவை நீங்கள் எடுத்துக்கலாம். காலணிகளை இந்த நேரத்தில் நீங்கள் பயன்படுத்தாதீங்க. கன்னிசாமிகள் தங்களுடைய வசதிக்கேற்ப வீடுகளையே நீங்கள் பூஜைகள் நடத்தி ஐயப்பன்மார்களுக்கு ஏழைகளுக்கு அன்னதானம் செய்தால் பெரும் புண்ணியம் உண்டாகும். எதிர்படோ ஐயப்ப பக்தர்களை ஐயப்பனாக நினைத்து பெண்களை மாளிகைப்புறத்து அம்மனாகவும் தான் நீங்கள் பழகணும். மற்றவர்களிடம் பேசும்போதே சாமி சரணன்னு தொடங்கி விடைபெறக்கூடிய நேரத்தில் சாமியே சரணன்னு சொல்லிட்டு தான் விடைபெறணும். அதே போல் இருமுடி கட்டும் பூஜையை வீட்டிலேயோ குருசாமி இடத்திலேயோ கோவிலில் வைத்து நடத்திக்கோங்க. சபரிமலை பயணம் புறப்படுகையில் நீங்கள் யாரிடமும் போய் வருகிறேன்னு சொல்லக்கூடாது. அதே போல் பம்பை நதியில் நீராடக்கூடிய நேரத்தில் மறைந்த உங்கள் முன்னோர்களை நினைத்து அவங்களுக்கு ஈம கடன்களை செய்து நீராட வேண்டும். பிறகு யாத்திரை முடிந்து வீடு திரும்பக்கூடிய நேரத்தில் ஐயப்பனுடைய அருள் நிறைந்த பிரசாத கட்டினை தலையிலே ஏந்தியபடியே வீட்டு வாயில் படியில் விடலை தேங்காய் அடித்து வீட்டில் நுழையணுங்க. வீட்டில் பூஜை அறையில் பூஜை செய்து கட்டினை பிரித்து தாங்க பிரசாதத்தை நீங்கள் நெய்வேத்தியமாக விநியோகிக்கணும். அடுத்து யாத்திரை இனிய முறையில் நிறைவுற்ற பின்னாடி குருநாதர் இல்லைன்னா தாயார் மூலம் மாலை கலற்றும் போது சொல்லும் மந்திரத்தை சொல்லிட்டு மாலையை கலற்றுங்க. சந்தனத்தில் நினைத்து ஐயப்பனினுடைய திருவுருவ படத்திற்கு முன்னாடி வைத்துட்டு தீபாராதனை காட்டி நீங்கள் விரதத்தை முடித்துக்கலாம்.
இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஐயப்பனை பற்றி சில சுவாரஸ்யமான தகவல்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. முனிவருடைய சாபம் காரணமாக பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி என்ற அரக்கியாக மாறிய பெண் ஒருத்தி பிரம்மாவை நோக்கி கடும் தவம் புரிந்திருக்காளாம். சிவன் பெருமாளுக்கு பிறக்கக்கூடிய மகனாலதான் மட்டுமே எனக்கு அழிவு வர வேண்டும்னு வரமும் கேட்டு பெற்றிருக்கா. தான் பெற்ற வரத்தின் காரணமாக தேவர்கள் முனிவர்கள்னு அனைவரையுமே ரொம்ப துன்புறுத்தி வந்திருக்கா. அவளை வதம் செய்வதற்காக பெருமாள் பார்த்தீங்கன்னா மோகினி அவதாரம் எடுக்க கழுத்துல மணியோடு அவதரிக்கிறார் மணிகண்டனுமே. பம்பா நதிக்கரையில புலிகளின் பாதுகாப்புல தவழ்ந்த மணிகண்டனை காட்டுக்கு வேட்டையாட வந்த பந்தள மன்னன் ராஜசேகரனும் பார்த்தீங்கன்னா எடுத்து சென்று பல காலமாக குழந்தை இல்லாத தங்களுக்கு கடவுள் அளித்த வரமாக வளர்த்து வந்திருக்காரு. மணிகண்டனோ வரவால மண்ணின் மனைவிக்கு குழந்தையை பிறந்திருக்குங்க. அரசனோ உரிமை மணிகண்டனுக்கு சென்று விடக்கூடாதுன்னு இல்லாத தன்னுடைய தலைவலிக்கு புலிப்பால் கொண்டு வருவதாக மணிகண்டனை காட்டிற்கு அனுப்பி வைக்கிறார் அரசி. அங்கு மகிழ்ச்சியோடு போரிட்டு அழித்து அவளுக்கு சாப விமோசனம் அளிக்கிறார் மணிகண்டன். புலி வாகனமாக நாட்டிற்கு திரும்பும் ஐயப்பனை துறவாரம் ஏற்றி காட்டிற்கு தவம் செய்ய சொல்றாங்க. அவரே பிரிய மனமில்லாத ராஜசேகர மன்னனும் வருடத்திற்கு ஒரு முறை தான் தவத்துல இருந்து விடுபட்டு பந்தாள ராஜ வம்சம் தரக்கூடிய மரியாதையை ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு மணிகண்டனிடம் வாக்களித்திருக்காரு. வருடத்துல ஒரு முறை பார்த்தீங்கன்னா மகனை காண செல்லும்போது தலையில இருமுடி சுமந்து கொண்டே ஒரு முடியில தனக்கு தேவையானதையும் மறுமுடியில பார்த்தீங்கன்னா மகன் மணிகண்டனுக்காக கொடுப்பதற்காக கொண்டு செல்லக்கூடிய பொருட்களையும் எடுத்து சென்றிருக்காரு ராஜசேகர மன்னனுமே. தவம் செய்ய மணிகண்டன் பார்த்தீங்கன்னா அமர்ந்த இடத்துல சபரிபீடமும் 18 படிகளும் கூடிய கோவிலையும் அமைத்திருக்காரு பரசுராமர். மேலும் பார்த்தீங்கன்னா ஐயப்பனுடைய நித்திய பிரம்மச்சாரியாக தவத்துல இருப்பதால அவருடைய தவத்திற்கு இடையூறு வந்துவிடக் கூடாதுன்னு வருடத்துல குறிப்பிட்ட சில நாட்கள் மட்டுமே சபரிமலை கோவில்ல நடை திறக்கப்படுதுங்க. ஐயப்பன் பிரம்மச்சாரியதாக தவம் செய்தாலும் காட்டு வழி பயணம் கடினமானதாக இருக்கு என்பதால சபரிமலையில காந்த சக்தி அதிகம் இருப்பதாலோ பெண்கள்ல உடல்நிலை குறிப்பாக கர்ப்பப்பை பாதிக்கும் என்பதால தான் 50 வயதுக்கு உட்பட்ட பெண்கள் சபரிமலைக்கு வரக்கூடாதுன்னு கட்டுப்பாடு விதித்திருக்காங்க. ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் முதல் நாள் துவங்கி மாலை அணிந்து கொண்டு 41 நாட்கள் மண்டல விரதம் இருந்து இருமுடி சுமந்து பக்தர்கள் பார்த்தீங்கன்னா ஐயப்பனை தரிசனம் செய்ய வருவாங்க. சபரிமலைக்கு முதல் முறையாக பார்த்தீங்கன்னா மாலை அணியக்கூடிய நபர்கள் பல வருடங்களாக சபரிமலை யாத்திரை சென்ற அனுபவம் மிகுந்த குருசாமியுடன் ஆலோசனை பெற்றுதான் குடும்பத்தோருடைய அனுமதி பெற்ற பிறகுதாங்க மாலை அணியணும். குருசாமி இல்லாதவங்க தாயை முதல் தெய்வமாக நினைத்து அவருடைய முன்னாடியே மண்டியிட்டு வீட்டிலேயே நீங்கள் மாலை அணிந்துக்கலாம். முதல் முறையாக மாலை அணியக்கூடிய குருசாமி கையால் மாலை அணிந்து கொண்டு அவர் சொல்லக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றி விரதம் இருப்பது சிறப்பான நாட்களில் காலை மாலை இரு நேரமும் குளித்துட்டு ஐயப்பனுக்கு பூஜை செய்த பிறகே உணவு எடுத்துக்கணும்.
இந்த
எளிமையான உணவுகளை மட்டும்தான் எடுத்துக்கணும். கசப்பான பாகற்காய், அகத்திக்கீரை, வாழைக்காய் போன்றவற்றை தவிர்த்திடுங்க. மாலை அணிந்தவங்க தனியாக விரிப்பு விரித்து தான் தரையில படுத்து உறங்கணும். அவங்க உடுத்தும் துணிகளை அவங்களே துவைத்துக்கணுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு முறை மாலையை கழற்றினா மீண்டும் அடுத்த ஆண்டு தான் மாலையை அணிந்துக்கணும். விரதம் இருக்கக்கூடிய காலங்களில் ஏதாவது ஒரு நாள் வீட்டில் ஐயப்ப பூஜையை நடத்தி ஐயப்ப சாமிகளை அழைத்து அன்னதானம் வழங்க வேண்டும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சாமியே சரணம்னு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.